அமெரிக்காவை நிலை குலைய வைக்க ஈரான் போட்ட பயங்கர ஸ்கெட்ச். ஹார்முஸ் ஜலசந்தி ஏன் இவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஈரானின் உச்ச தலைவர் கமேனியின் ஆலோசகர் ஹோசைன் டலிரியன் அமெரிக்க கடற்படை கப்பல்களை தாக்கச் சொல்லியும் ஹார்முஸ் ஜலசந்தியை மூடச் சொல்லியும் ஒரு அதிரடி ஐடியா கொடுத்திருக்கிறார். இந்த ஹார்முஸ் ஜலசந்தி உலக எண்ணெய் வர்த்தகத்துல சுமார் இருபத்தி ஆறு சதவீதம் கையாளும் முக்கியமான கடல்வழிப் பாதை. இது மூடப்பட்டா உலகப் பொருளாதாரம் ஒரே வாரத்துல பாதாளத்துக்கு போயிடும்னு சர்வதேச எரிசக்தி நிறுவனம் சொல்லியிருக்கு. ஈரான் முன்னாடியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல நடந்த ஈரான் ஈராக் போர்ல எண்ணெய் கப்பல்களை தாக்கி கடல் போக்குவரத்தை தாமதப்படுத்தி இருக்கு. அப்போ கூட காப்பீட்டு பிரீமியங்கள் எல்லாம் எகிரி பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டதாம். இப்போவும் கப்பல்களை பயமுறுத்தி கன்னிவெடிகளை பயன்படுத்தி இல்லன்னா ஏவுகணைகளை ஏவி ஹார்முஸ் ஜலசந்தியை முடக்கலாம்னு சொல்றாங்க. சும்மா இரண்டு ஏவுகணைகளை ஏவினாலே போதும், உலக பொருளாதாரம் ஆட்டம் கண்டிரும். இந்த யோசனைகள் ஈரான் அமெரிக்கா உறவை இன்னும் சிக்கலாக்கும்னு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே முடங்கி கிடக்கிறப்போ இந்த மாதிரி கருத்துக்கள் பதற்றத்தை அதிகமாக்கி உலக அமைதிக்கு அச்சுறுத்தலா அமையலாம். இது பத்தி உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.